ஒரு சிறிய அமைதியான கிராமத்தில் வள்ளி என்ற பெண்மணி இருந்தார். அவர் தினமும் புதிதான சுவையான தயிரை விற்று வந்தார். அவரது தயிர் மிகவும் பிரபலம். அந்த கிராமத்தில் இருந்த டாக்டர் கார்த்திக்கின் மனைவி பிரியா வள்ளியின் தயிரை விரும்பி வாங்குவார். தினமும் காலை வள்ளி பிரியாவின் வீட்டிற்கு தயிர் கொண்டு செல்வார். ஒரு நாள் பிரியாவுக்கு தயிர் ஊற்றிக் கொடுக்கும்போது வள்ளிக்கு திடீரென மயக்கம் வந்தது. அவள் கீழே விழுந்தாள். பிரியா பதறிப்போய் டாக்டர் கார்த்திக்கை அழைத்தார். டாக்டர் கார்த்திக் உடனடியாக வள்ளிக்கு முதல் உதவி செய்தார். பிறகு அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சில பரிசோதனைகள் செய்தார். பரிசோதனை முடிவுகள் அதிர்ச்சியளித்தன. வள்ளிக்கு புற்றுநோய், அதுவும் முற்றிய நிலையில் இருந்தது. குணப்படுத்த வாய்ப்பில்லை என்று டாக்டர் கார்த்திக் வருத்தத்துடன் கூறினார். வள்ளிக்கு இந்த உலகில் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை. தனது வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது என்று நினைத்தாள். தான் வணங்கும் அருணாச்சலேஸ்வரரை கடைசியாக ஒருமுறை தரிசிக்க Tiruvannamalai க்குச் சென்றாள். சுவாமி தரிசனம் செய்துவிட்டு கோயில் வளாகத்தில் அமர்ந்திருந்தாள். அப்போது அங்கு ஒரு சாது வந்தார். அம்மா, நீ அடுத்த நூற்றி எட்டு நாட்களுக்கு தினமும் கிரிவலம் சென்றால் உன் நோய் முற்றிலுமாக தீரும் என்று கூறிவிட்டு மறைந்தார். வள்ளிக்கு ஒரே ஆச்சரியம். சொந்த ஊருக்கு போய் உயிரை விடுவதை விட தனக்கு பிடித்த அண்ணாமலையார் அருகிலேயே வாழ்வது நல்லது என்று தீர்மானித்தாள். அங்கே ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கெடுத்து தங்கினாள். சாது சொன்னபடி தினமும் கிரிவலம் செல்ல ஆரம்பித்தாள். நாட்கள் செல்லச் செல்ல வள்ளியின் உடலில் ஒரு மாற்றம் தெரிந்தது. அவளுக்குள் ஒரு புதிய சக்தி உருவாவதை உணர்ந்தாள். அவள் உடல் நலம் மேம்பட்டது. நூற்று எட்டு நாட்கள் கழித்து வள்ளி பழையபடி ஆரோக்கியமாக இருந்தாள். அவளுக்குள் எந்த நோயும் இல்லை என்று உணர்ந்தாள். மகிழ்ச்சியுடன் தனது சொந்த கிராமத்திற்கு திரும்பினாள். டாக்டர் கார்த்திக்கை சந்தித்தாள். டாக்டர் கார்த்திக்கால் நம்பவே முடியவில்லை. வள்ளி, இத்தனை நாட்கள் எப்படி உயிரோடு இருக்கிறாய்? உனக்கு புற்றுநோய்க்கான சிறு அறிகுறி கூட இல்லை. எப்படி குணமடைந்தாய்? எந்த டாக்டரிடம் பார்த்தாய்? என்று வியப்புடன் கேட்டார். வள்ளி அமைதியாக புன்னகைத்து, டாக்டர் arunachaleswarar என்று கூறினாள்.